தமிழகத்துல இப்ப முக்கியமான பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவினுடைய சொம்பு மீடியாக்கள் செய்யக்கூடிய சேட்டைகள் தான் இதெல்லாம். அப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்து புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை இரவோட இரவா காவல்துறையினர் கைது செஞ்சிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல தான் டிஜிபி அலுவலகத்துக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் போயிருக்காரு. அங்க போன அவரை அங்க சுத்தி இருந்த விசிகாவை சேர்ந்த ரசிகர்கள் அப்படின்னு இவங்களா சொல்லிக்கிறாங்க. இதுல ஒரு பக்கம் சிறுத்தை குட்டிகள்னு வேற சொல்லிக்கிறாங்க. சரி, உங்க கணக்குப்படி சிறுத்தை குட்டிகள்னு வச்சுப்போம். இவங்க எல்லாருமே அவர் மேல மோசமான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒருத்தர் செருப்பால அடிச்ச வீடியோ கூட சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. அவங்க எல்லார்கிட்ட இருந்தும் தற்காத்து கொள்றதுக்காக இவருமே திரும்ப அவங்க எல்லாரையுமே விரட்டி விட்டுருக்காங்க. நிறைய பேர் தெரிச்சு ஓடுற வீடியோஸையும் நம்ம எல்லாமே பார்த்திருப்போம் இல்லையா? விசிகாவினர் மீது தாக்குதல் நடத்திய ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிறத சென்சேஷனலா போட்டு நேத்து அவர் மேல கைது நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. கைது பண்ணி கூட்டிட்டு போகும்போது அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அதனால அவருக்கு ஏதோ ஒரு டேப்லெட் கொடுத்திருக்காங்க. அந்த டேப்லெட்னால இன்னுமே அவருடைய உடல்நிலை மோசமாயிருக்கு. இப்போ அவரை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இந்த அனுமதிச்ச கேப்புக்குள்ள திமுகவினரும் சரி விசிகாவினரும் சரி சுற்றியுள்ள மத்த கூட்டணி கட்சிகள் சார்பில் அவ்வளவு மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ். அதாவது இதெல்லாம் நாங்க பார்க்காததா, கைது பண்ணி கூட்டிட்டு போறப்போ உடல்நிலை சரியில்லை, நீங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுன்றத காலங்காலமா ஒரு வழக்கமாவே தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை சோதிச்சு பார்த்த மருத்துவர்கள் வந்து அவருக்கு உண்மையாலுமே உடல்நிலை சரியில்லாம தான் இருக்கு, அவர் ஐசியூல இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. அதையே தான் அவருடைய வழக்கறிஞரும் தெரிவிச்சிருக்காரு. அதாவது இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா இவங்களை பத்தியே பேசிக்கிறாங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை அரெஸ்ட் பண்ணும்போது கூட இதே மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்ற மாதிரி லைட்டா எனக்கு ஞாபகம் வருது. இந்த அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறப்ப உடல்நிலை சரியில்லை, லைட்டாக நெஞ்சு வலின்னு ஹாஸ்பிட்டல்ல படுக்கிறதா இருக்கட்டும், இது வந்து அவங்கள பத்தி அவங்க பேசிக்கிறதா நினைச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்க மேல பழி போடுறாங்களா அப்படின்றது தெரியல. இருந்தாலும் நேத்து முழுக்க இதுதான் சென்சேஷனலா பேசப்பட்டுச்சு.